Hi guys, welcome to தையல் பழகு சரோ சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு த்ரீ டாட் பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லைனிங் பிளவுஸ் வந்து நம்ம இன்றைக்கி கட் பண்ணுறதை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு புரியுற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் கட்டிங் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து லைனிங் கிளாத் வந்து நான் ஒன் மீட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி பாடி மெஷர்மெண்ட் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து ஒன் மீட்டர் கரெக்டாக இருக்கும். இருபத்தெட்டு பாடியிலேருந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது உடம்பளவு இருக்கிறவங்களுக்கு ஒன் மீட்டர் கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பேக் பார்ட்டும் ஸ்லீவும் வந்து இந்த வீடியோவில் கட் பண்ணுறதை டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட்டும் பட்டி பீஸும் கட் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ வந்து லைனிங் கிளாத்தை ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். ஆல்ரெடி வந்து நம்ம கடையில் இப்படி தான் கொடுப்பாங்க. ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். கரைப்பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். இப்போ நம்ம பேக் பார்ட் தான் கட் பண்ண போகிறோம். கீழே வந்து பிசுறாக இருக்கும் இல்லையா, அந்த அதை வந்து நம்ம நேர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கோணல் மானெல்லாம் இல்லாமல் பிசுறு இல்லாமல் நம்ம அதை வந்து நேர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு இன்ச் வந்து கீழே மார்க் பண்ணி நம்ம பாக்ஸ் மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து லைன் போட்டுக்கலாம். கீழே வந்து ஒன் இன்ச் மார்க் பண்ணி அதை வந்து லைனிங் அடித்து திருப்புவோம் இல்லையா, அதுக்காக ஒன் இன்ச் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுக்கிறேன். இப்போ ப்ளவுஸுடைய உயரம் வந்து நான் பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். அதாவது நம்மளுடைய முன்கப் உயரம், அதாவது நம்மளுடைய கப் ஷேப் இருக்கும் இல்லையா, ஷோல்டர்லேருந்து கீழே அது வரைக்கும் அளந்து எடுத்துகிட்டு அது கூட ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் வந்து வரைக்கும் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து இருபத்தொம்போது பாடி மெஷர்மெண்ட்டுக்கு அளந்து பார்த்துட்டு அது கூட ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணி பதிமூன்றரை இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்ட்ரு ஆஃப் இன்ச் ஷோல்ட்ரு வந்து பிடிச்சி தைப்போம், அதுக்கும் சேர்த்து பதிமூன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போ ப்ளவுஸோடைய உயரம் பதிமூன்றரை இன்ச் எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டுட்டேன். இப்போ வந்து ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணணும். ஷோல்டர் அகலம் வந்து நாலரைலேருந்து அஞ்சு வரைக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச் டிஃப்ரென்ஸ் தான் வரும். நாலரைலேருந்து அஞ்சு இன்ச் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து அஞ்சு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் உயரமும் சேம் அஞ்சு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டருடைய அகலமும் லென்த்தும் வந்து அஞ்சு இன்ச்சு தான், ஆம்கோல் உயரமும் அஞ்சு இன்ச்சு தான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டுமே சேமாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கீழேயும் நான் வந்து ஷோல்டரோட லென்த் வந்து ஃபைவ் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். மேலே இருக்கிற லைனை ஸ்ட்ரெயிட்டாக கீழே வரைக்கும் இழுத்து விட்டுக்கலாம். இப்போ கீழே இருக்கிற லைன் வந்து நல்லா பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து அகலமாக போட்டுக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க ஸ்ட்ரெயிட் லைனாக. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நம்மளுடைய பாடி மெஷர்மெண்ட் டிவைட் பண்ணி பின்பக்க அகலம் மார்க் பண்ணணும். அதாவது உடம்பு அகலம் மார்க் பண்ணணும். அதுக்கு உடம்பளவு இருபத்தொம்போதை நாலால் வகுத்துட்டு ஒரு ஆஃப் இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இருபத்தொம்போதை நாலால் வகுத்தோம்னா நம்மளுக்கு ஏழே கால் இன்ச் கிடைக்கும். அது கூட ஆஃப் இன்ச் ஆட் பண்ணி ஏழே முக்கால் இன்ச். நான் அது கூட ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து லூஸ் அலவன்ஸ் கொடுத்து ஏழரை ஏழரை ஏழே முக்கால்லேருந்து எட்டு இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். மேலே வந்து எட்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன்.
தையலுக்கு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து கீழே இடுப்புடைய அகலம் மார்க் பண்ணணும், ஹிப் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணணும். அதுக்கு உடம்பளவுலேருந்து நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்குமே ஒரு நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட்லேருந்து ஒரு நாலு இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இருபத்தொம்போதுலேருந்து நாலு இன்ச் மைனஸ் பண்ணால் இருபத்தி அஞ்சு. அந்த இருபத்தி அஞ்சை நாலால் டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணிவிட்டு வர்ற ஆன்சர் கூட நம்ம வந்து ஒன் இன்ச் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு ஆஃப் இன்ச் ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம டாட் பிடிப்போம், அதுக்கு ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் பிடிச்சோம்னா ஒன் இன்ச் போயிடும். அது இல்லாமல் ஆஃப் இன்ச் லூஸ் அலவன்ஸ் கொடுத்துக்கணும். அதனால் நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ ஆறே கால் ப்ளஸ் ஒன்றரை, அப்போ வந்து நம்மளுக்கு எட்டு ஏழரை இன்ச் வரும். அதை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். டோட்டலாக ஒன்பதரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து ஆம்கோல் டெப்த்து கொடுக்கணும் இல்லையா, ஆம்கோல் வளைவு கொடுக்கணும். அதுக்கு வந்து நான் மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணிட்டேன். ஆம்கோல் உயரம் அஞ்சு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதில் பாதி வந்து மார்க் பண்ணிக்கிறேன், ரெண்டரை இன்ச் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் உயரம் அஞ்சு இன்ச்சில் பாதியை மார்க் பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பின்பக்க அகலம் மேலே எட்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஆஃப் இன்ச் முன்னாடி ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணு பாயிண்ட்டும் நல்லா டச் ஆகிற மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம அந்த வளைவு கொடுத்துக்கலாம். நீங்கள் ஃப்ரீ ஹேண்ட்லேயே இந்த மூணு பாயிண்ட்டும் டச் ஆகிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்டர் ஆஃப் இன்ச் பிடிச்சி அடிச்சிடுவோம். அது இல்லாமல் அளந்து பார்த்துக்கணும். அப்போ ஆறே கால் வரணும். ஆம்கோல் லென்த்து வந்து ஆறே கால் வரணும். ஆம்காலுடைய சுற்றளவு வந்து ஆறே கால் வரணும். வர்ற மாதிரி நம்ம அளந்து செக் பண்ணி கரெக்ட் பண்ணி வளைவு கொடுத்துக்கணும். இது வந்து பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதுக்கு உடம்பளவை நாலால் வகுத்துட்டு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். இது நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உடம்பளவை நாலால் வகுத்துட்டு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஃபார்முலா ஆம்கோல் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஷோல்டருடைய லென்த் வந்து நான் மூணு இன்ச் வச்சுக்கிறேன். கழுத்துடைய அகலம் வந்து ரெண்டு இன்ச் வச்சுக்கிறேன். நம்ம ஃபைவ் இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து டிவைட் பண்ணி ரெண்டு இன்ச் கழுத்துக்கும் ஷோல்டருக்கு வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ கீழே வந்து நம்ம கழுத்துடைய உயரம் வந்து நான் ஏழு இன்ச் எடுத்துக்கிறேன். அதாவது ஃபினிஷிங்கில் ஏழரை வர மாதிரி எடுத்துக்கிறேன். கழுத்து அடிச்சு திருப்புவோம் ஒரு அரை இன்ச்சுக்கு. அப்புறம் கீழே வந்து ரெண்டரை இன்ச் வந்து கழுத்துடைய டெப்த்து கொடுத்துக்கிறேன். ஏன்னா மேலே வந்து ரெண்டு கொடுத்தோம் இல்லையா, கீழே ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டரை கொடுத்துக்கிறேன். அப்போ தான் அந்த டீப் நெக் வந்து வளைவாக அழகாக வரும். நெக் வந்து நல்லா விரிவாக வரும். அதனால் மேலே ரெண்டும் கீழே வந்து ரெண்டரையாகவும் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அப்படியே அந்த லைனை ட நான் லைனை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நான் வந்து ரவுண்ட் நெக் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்போ தான் நெக்கு வந்து அழகாக வரும், நம்மளுக்கு அந்த விரிவாக வரும். மேலே வந்து இருக்கிற ரெண்டு இன்ச் கொடுத்தோம்னா நம்மளுக்கு குறுகலாக போயிடும், நல்லா இருக்காது பார்க்கறக்கு. அதனால் நான் வந்து அகலம் வந்து அதிகமாக கொடுத்துக்கிறேன். இப்போ கீழே டாட்டுடைய அகலம் மார்க் பண்ணணும். அதுக்கு நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம இடுப்புடைய அகலம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஏழரை இன்ச். அதில் பாதி மூன்றையை மார்க் பண்ணிக்கிறேன். ஏ மூணே முக்காலை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஆஃப் இன்ச் முன்னாடி ஒரு மார்க்கிங் பின்னாடி ஒரு மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உயரம் வந்து ஒரு நாலு இன்ச் வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே ட்ரையாங்கிள் முக்கோணம் மாதிரி நம்ம அந்த இது வந்து டாட்டுக்கு கொடுத்துக்கலாம். பாடி மெஷர்மெண்ட்டு எப்போவுமே இடுப்புடைய அகலத்தில் நீங்கள் பாதியை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நம்மளுடைய டாட்டுக்குடைய அகலம்.
நான் வந்து மூணே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச் முன்னாடி ஒரு மார்க்கு, பின்னாடி ஒரு மார்க். ஏன்னா நம்ம ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச் தையல் பிடிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு இன்ச் போயிடும். அப்புறம் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு ஏ ஏழரை வச்சோம் இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு ஆறே கால் வந்து கிடச்சிரும். அது இல்லாமல் கீழே வந்து ஒரு கிராஸ் கொடுக்கணும். அதனால் நம்ம அந்த ப்ளவுஸ் முடிகிற இடத்துல ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா எக்ஸ்ட்ரா, அங்கேருந்து ஒரு இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணி அப்படியே அந்த கிராஸ் கொடுத்துக்கிறேன். அந்த கிராஸ் கொடுத்தா தான் நம்மளுக்கு அடிச்சு திருப்புறப்போ நல்லா நேராக வரும். ப்ளவுஸ் வந்து ஒரு சைடு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். பேக் பார்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பார்ட் வந்து நம்ம முடிச்சாச்சு, எல்லா அளவுகளுமே மார்க் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ஃபார்முலா வந்து மறக்காமல் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து மார்க் பண்ணி கண்டுபிடிச்சிக்க முடியும். எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்குமே இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஆம்கோல் சுற்றளவுக்கு உடம்பளவை நாலு அளவு வகுத்துட்டு ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிராஸையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நெக்கையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பேக் பார்ட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் பேக் பார்ட்டும் ஸ்லீவும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் பெல்ட் பீஸ் கட் பண்ணுறதும் பார்க்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வீடியோ லென்த்தாக போயிடும். இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணால் உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம நாச்சஸ் கொடுத்துக்கலாம். நம்ம அந்த டாட்டுக்கு மார்க் பண்ண இடத்துலையும் நம்ம ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துலையும் நாச்சஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் பார்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே பேக் பார்ட் கட் பண்ணி முடித்த கிளாத்தை அப்படியே நம்ம இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. நாலு கிளாத் இருக்கிற மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், கரைப்பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும். ஒரு ஃபோல்டிங் ஆப்போசிட்டில் இருக்கும். இப்போ கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நான் அரை இன்ச் எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் லைனிங் கொடுக்காத ப்ளவுஸ், நான் சாதா ப்ளவுஸ் அப்படின்னா ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க மடிச்சடிக்கிறதுக்கு. அதுலேருந்து நான் வந்து எல்போ ஸ்லீவ் வச்சு பஃப்பு வைக்க போகிறேன். நைன்டிஸ் மாடல் பஃப் தான் நான் கட் பண்ண போகிறேன். அதாவது ஷோல்டர் பஃப் ஸ்லீவ் கட் பண்ணுறதுனால நான் ஒரு பத்தரை இன்ச் வந்து எல்போ கை வச்சுக்க போகிறேன். அது இல்லாமல் உள்வளைவோட ஹைட் வந்து மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உள்வளைவோட ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு பாடி மெஷர்மெண்ட்டை பத்து அளவு வகுத்துக்கோங்க. அப்போனா மூணு இன்ச் வரும். நான் வந்து இருபத்தொம்பதுலேருந்து முப்பது வைக்கிறதுனால நான் வந்து மூணு இன்ச் வரும் பத்து அளவு வகுத்துட்டு. இப்போ வந்து ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், கரைப்பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும். அது இல்லாமல் ஒரு ஃபோல்டிங் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ஸ்லீவுக்கு மடித்து போட்டுக்கணும். இப்போ கீழே வந்து நம்ம தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சாதா ப்ளவுஸ்னால் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து உயரம் வந்து பத்தரை இன்ச் வச்சுருக்கேன். நான் இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன். உயரம் வந்து நான் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு அரை இன்ச் இல்லாமல் பத்தரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் ஸ்ட்ரைட்டாக வந்து கோடு போட்டுட்டேன். இதை நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். எண்டு வரைக்கும் நான் கரெக்டாக இருக்கான்னு பத்தரை இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உள்வளைவோட ஹைட் வந்து பாடி மெஷர்மெண்ட்டை பத்தால் வகுத்து மார்க் பண்ணிக்கணும். எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்குமே இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ எனக்கு மூணு வந்தது, அது மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் லென்த்து கண்டுபிடிச்சி இல்லையா, ஆறே கால், அதை வந்து இப்படி கிராஸாக வந்து மார்க் பண்ணணும். நம்ம உள்வளைவு ஹைட்லேருந்து நம்ம எல்போ ஹைட்டில் வரைக்கும் கிராஸாக மார்க் பண்ணிக்கணும். அதுலேருந்து தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். அதாவது சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, கையை வந்து நம்ம மூணு தையல் போடுவோம், அதுக்காக. இப்போ வந்து ஆம்கோல் சுற்றளவு ஆறே காலை நான் கிராஸாக வந்து மார்க் பண்ணி லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படியே லைன் வந்து அப்படியே நேராக வளைவு அந்த சாரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். அந்த கிராஸை ஸ்ட்ரைட் லைன் இல்லை, கிராஸ் லைன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து அந்த ஸ்லீவுடைய ஹைட் எல்போ ஹைட்லேருந்து ஒரு ஒரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம அந்த வளைவு கொடுப்போம். இது வந்து எல்லா பாடி மெஷர்மெண்ட்டுக்குமே ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்றே கால் இன்ச் இப்போ மார்க் பண்ணிக்கிறேன். இது முப்பதுக்கு மேலே இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நாற்பது பாடி மெஷர்மெண்ட், முப்பத்தி எட்டு அதுக்கெல்லாம் வந்து ஒன்றரை இன்ச்சே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆம்கோல் லென்த் வந்து ஆறே கால் மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் பாதியை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அங்கே தான் நம்ம உள்வளைவு கொடுப்போம், அந்த டெப்த்து கொடுப்போம் இல்லையா, அதுக்காக அதில் மூணே மூணே கால் ஆறே காலில் பாதி மூணு மார்க் பண்ணிக்கிறேன். மூணு புள்ளி ஒன்று மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு புள்ளி ஒன்றில் பாதி மார்க் பண்ணிக்கணும். அப்போ ஒன்றரை இன்ச். இப்போ அந்த மூணு புள்ளி ஒன்று மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து மேலே ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம அந்த ரவுண்டு ஷேப் வந்து கொடுப்போம், அப்படியே அந்த கையோடைய வளைவு கொடுப்போம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒன்றரை இன்ச் கொடுத்தோம் இல்லையா, மூணு புள்ளி ஒன்றில் பாதி ஒன்றரை, அதுலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். அங்கே நம்ம வந்து உள்வளைவு மார்க் பண்ணணும். இப்போ அப்படியே நம்ம ஃப்ரீ ஹேண்ட்லேயே வந்து அந்த வளைவை கொடுத்துட்டு அப்படியே அந்த கிராஸாக முடிச்சுக்கலாம். இப்போ பஃபுக்கு மார்க் பண்ணணும். பஃப் ஸ்லீவ் வந்து நான் நைன்டிஸ் பஃப் வைக்கிறதுனால மூணு இன்ச் உயரம் வச்சுக்கிறேன். அகலம் வயசுலேயும் மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் பஃப் தான் நான் கொடுக்க போகிறேன், நைன்டிஸ் பஃப், அதாவது ஹை பஃப்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அதனால் அந்த மூணு இன்ச் நம்ம ஆம்கோல் சுற்றளவில் பாதி மார்க் பண்ணோம், அதே நேராக வர மாதிரி மூணு இன்ச் உயரமும் அகலமும் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம பாக்ஸ் ஷேப்பில் இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே நம்ம வந்து பஃபுக்கு வந்து அப்படியே வளைவு வந்து அப்படியே கொடுத்துர்லாம். கொடுத்து அப்படியே நம்ம கீழே ஒரு வளைவு கொடுத்துருக்கோம் இல்லையா, ஆம்கோல் சுற்றளவு ஒன் இன்ச் மார்க் பண்ணி அதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். மேல் வளைவில் கொண்டு போய் இந்த பஃப் கையோடைய வளைவை மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம வந்து உள் வளைவு கொடுத்துக்கலாம். நம்ம அந்த கால் இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து உள் வளைவு கொடுத்துர்லாம். கொடுத்துட்டு அதை கொண்டு வந்து பஃப் கையோட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். Puff sleeve cutting and stitching வந்து டீட்டெயில் வீடியோ வேணும்னா ஆல்ரெடி வந்து தனியாக போட்டிருக்கேன், சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். போன வீடியோவில் பஃப் ஸ்லீவ் கட் பண்ணுறது எப்படிங்கிறத நான் ஃப்ராக்கு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருப்பேன், அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவில் கிளியராக இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அப்படியே அந்த உள்வளைவையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம கீழே வந்து அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணணும். அது கீழே வந்து நம்ம எல்போ கை நேராக அளந்து பார்த்துக்கணும். அளந்து பார்க்கையில் அடிக்கை சுற்றளவு வந்து நாலரை இன்ச் வரும். அது கூட ஒரு ஆஃப் இன்ச் லூஸ் எலமெண்ட்ஸ் கொடுத்து அஞ்சு இன்ச் மார்க் பண்ணிட்டேன். அது இல்லாமல் தையலுக்காக ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ச சைடில் மூணு ஸ்டிச் போடுவோம் இல்லையா, அதுக்காக எப்போவுமே எக்ஸ்ட்ரா விடுங்க. கிளாத் வந்து நமக்கு நிறையாவே இருக்கும், அதனால ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து தப்பாக கட் பண்ணால் கூட ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் உங்களுடைய அடிக்கை சுற்றளவு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டுக்கு உங்களோட எல்போ கைக்கு நேராக அளந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்லீவுடைய ஹைட் எங்கே முடியுதோ அந்த இடத்துல நம்ம டேப் வச்சு அளந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம நாலு கிளாத் இருக்கும் இல்லையா, மேல் வளைவு மட்டும்தான் நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்கணும். நம்ம உள் வளைவை இப்போ கட் பண்ணிடக்கூடாது. இப்போ கீழே மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம், நாச்சஸ் கொடுத்துக்கலாம். அப்போ நம்ம அந்த இடத்துல தான் நம்ம ஸ்டிச்சிங் போடணுங்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும். மேலேயும் வந்து நம்ம ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். அங்கே தான் வந்து நம்ம சென்ட்ரு ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஷோல்டர் கூட ஜாயின் பண்ணுவோம் இல்லையா ப்ளவுஸ் ஃபினிஷிங்கில், அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவை நாலு கிளாத் இருக்கிறத ரெண்டாக விரிச்சிட்டு நம்ம அந்த உள் வளைவை கட் பண்ணிடணும். ஸ்டார்டிங்லேயே கட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம அந்த உள்வளைவு கொடுத்தோம் இல்லையா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளதள்ளி டீப்பாக கொடுத்துருப்போம், அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பஃப்னு மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. பஃப் ஸ்லீவ் மூணு இன்ச் உயரம் மார்க் பண்ணியிருப்போம் அங்கே.
இப்போ இந்த இடத்துல உள் வளைவுங்கிறதுக்காக இங்கே ஒரு இடத்துல கொடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் உள்வளைவுங்கிறதுக்காக அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம், அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சாச்சு. நம்மளுக்கு ரெண்டு ஸ்லீவ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. பஃப் கை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி தான். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்லீவை வந்து விரிச்சிட்டு நம்ம ஆப்போசிட்டில் மார்க் பண்ணிக்கலாம். உள்வளைவு பகுதி மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி நம்ம ஸ்லீவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்லீவுக்கு இன்னொரு ஸ்லீவ் ஆப்போசிட்டில் வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஒரு ஸ்லீவில் உள்வளைவு பகுதி மேலே வர மாதிரியும் இன்னொரு ஸ்லீவில் உள்வளைவு பகுதி கீழே வர மாதிரியும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். நான் வந்து அப்படியே ஸ்லீவை திருப்பி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து மே பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்லீவில் உள்வளைவு பகுதி, அதாவது ஃப்ரண்ட் பார்ட் மேலேயும் கீழே பேக் பார்ட்டும், இன்னொரு ஸ்லீவில் வந்து பேக் சைடு மேலே வர்ற மாதிரியும் ஃப்ரண்ட் சைடு கீழே வர மாதிரியும் மார்க் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.